ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முதல் அமாவாசையாக வரக்கூடிய தை அமாவாசையை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் இந்த அமாவாசைக்கு அப்புறமா என்னென்ன எல்லாம் முதனராசி என்பர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படின்றத பற்றியும் தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா

அமாவாசைகள்லையே ரொம்ப ரொம்ப முக்கியமான அமாவாசைகளில் ஒன்றாக இருக்கக்கூடியது தாங்க தை அமாவாசை ஏன்னா இந்த அமாவாசைக்கு பல்வேறு விதமான சிறப்புகளானது காணப்படுது மேலும் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்றது அப்படின்னா அது தை அமாவாசை தான் மேலும் இந்த அமாவாசையில சிவ வழிபாட்டிற்கு ரொம்ப ரொம்ப உரித்தான ஒரு நாள் திருக்கடைய ஓர் தளத்துக்கு நெருங்கிய தொடர்பு கொண்டதுதான் இந்த தை அமாவாசை அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்களை வழிபாடு செய்யணும் அப்படின்னு நமக்கு தெரியும் முன்னோர்கள் அப்படின்னா வேற யாரும் கிடையாதுங்க நம்மோடு வாழ்ந்து மறைந்த நம்முடைய தாத்தா பாட்டி பெற்றோர்கள் இவங்கள தான் வந்து முன்னோர்கள வந்து நம்ம சொல்றோம் ஸோ இவங்க உங்களில் யாரெல்லாம் இல்லாமல் இருக்கீங்களோ அவங்கள மறக்காம அவங்களுக்காக தை அமாவாசையில் வழிபாடு செய்யுங்க ஏன்னா அவங்களுடைய ஆசைகள் கிடைச்சது அப்படின்னா உங்களால் இன்னும் மென்மேலும் சிறப்பாக இருக்க முடியும் கண்டிப்பா ஒவ்வொரு தாய் தந்தையரை எழுந்திருக்கக்கூடிய மகன்களும் செய்ய இருக்கக்கூடிய தலையாத கடமைகளில் ஒன்று தான் தையாமாவாசை இதை வந்து யாருமே வந்து மறந்துடாதீங்க அவங்களுடைய ஆசிகள் நமக்கு கண்டிப்பாக இருக்கணும் அதாவது பார்த்தீங்கன்னா கடவுள்கிட்ட இருந்து வரம் வாங்கணும் அப்படின்னா கூட நிறைய ஆலயங்களுக்கு போகிறாங்க நிறைய கடவுள்களை வந்து நம்ம வழிபாடுகள் செய்கிறோம் ஆனால் முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை வழிபாடு மட்டும்தாங்க வேற எதை பண்ணாலுமே முன்னோர்களுடைய ஆசைகளை உங்களால் பெறவே முடியாது ஸோ இந்த ஒரு நாள் வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடியது மிஸ் பண்ணாமல் எல்லாரும் வழிபாடு செய்யுங்க ஸோ இந்த பதிவை பார்த்த பிறகு யாருடைய வீட்டில் யாருக்காக நீங்கள் கண்டிப்பாக அமாவாசையில் விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் இந்த ஒரு பதிவில் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக நியூஸ்லாம் வந்து அடங்கியிருக்கு ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பாருங்கள் சிவபெருமான காலன சம்ஹாரம் செய்து மார்க்கண்டேயருக்கு சிரஞ்சீவி வரம் அளித்தது அம்மன் அபிராமி அபிராமி பட்டருக்காக தை அமாவாசை என்று முழு நிலவை காட்டியது எல்லாமே இந்த திருக்கடை ஊரில் தாங்க தான் இந்த தை அமாவாசை அன்னைக்கு விழா எடுத்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இங்க வந்து கொண்டாடுறாங்க அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்களை மட்டும்தான் வழிபாடு செய்யணும் சமஸ்கிருதத்தில் அம்மா என்ன ஒன்று சேருவது அப்படின்னும் வாசையை அப்படின்னா வசிப்பது அப்படின்னு ஒரு பொருள் கொடுக்குது அதாவது அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வரக்கூடிய நாள் அப்படிங்கிறத வந்து குறிப்பிடுதுங்க ஸோ இந்த அமாவாசை நாள்ல மாதத்தின் மத்தியில் வரக்கூடிய திதியா அமாவாசை இருக்கும் ஸோ தமிழ் மாதங்கள்ல பத்தாவது மாதமாக வரக்கூடிய தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தான் ரொம்ப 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 சிறப்பான ஒரு அமாவாசை பெறுவதற்கு ஏற்ற அமாவாசையும் இந்த அமாவாசை தான் நீங்கி ஆரோக்கியம் செல்வம் வெற்றி மகிழ்ச்சி அமைதி ஆகியவை எல்லாம் கிடைப்பதற்கு வழிபாடு செய்ய வேண்டிய நாளாகவும் இருக்கக்கூடியது இந்த தை அமாவாசை அதாவது மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலுமே கூட தை ஆடி மற்றும் புரட்டாசி மாதங்கள்ல வரக்கூடிய மூன்று அமாவாசைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது மற்ற அமாவாசைகள்ல நீங்க வேதம் இருந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறு இருந்தாலுமே கூட இந்த மூன்று அமாவாசைகள்ல மட்டும் கண்டிப்பா முன்னோர்களை வழிபாடு செய்யுங்க மேலும் இது போல செய்வதால நல்ல மாற்றம் கிடைக்கும் இவற்றில் தை அமாவாசை அப்படிங்கிறது தை மாதம் துவங்கி ஆனி மாதம் வரையிலான உத்தராயண காலத்துல வரக்கூடிய அமாவாசை அதாவது பித்ரு தோஷத்தோடு இருக்கக்கூடியவங்க பித்ரு சாபம் நீங்கணும் அப்படின்றவங்க எல்லாம் கண்டிப்பா இந்த அமாவாசையில் நீங்க வழிபாடு செய்யுங்க முன்னோர் வழிபாட்டை தவறாம நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா எல்லாம் சரியாக போகும் இப்படி நிறைய விஷயங்கள் காணப்படக்கூடிய நிலையில ஏன் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்றதையும் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணுங்க ஒருவர் இறந்த அப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆன்மா உடல்ல இருந்து பிரிந்து பரலோக பயணத்தை வந்து ஆரம்பிக்குது அப்படி செல்லும் பொழுது அந்த ஆன்மா முதல்ல முன்னோர்களினுடைய உலகமான பித்ருலோகத்தை தான் அடையும் அவங்களுடைய கர்மாவிற்கு ஏற்ப அடுத்த பிறவியை வந்து எடுக்கும் வரைக்குமே தான் வந்து தங்கி இருப்பாங்களாம் அது இதற்கிடையில பித்ருலோகத்தில் இருக்கும் பொழுது ஆன்மாக்களுக்கு பசி தாகம் எல்லாமே ஏற்படும் ஆனா உடல் இல்லாத நிலையில் இருக்கிறதுனால அவங்களால எதையுமே வந்து சாப்பிட முடியாது இதனால அவங்களுக்கு தேவையான உணவுகளை பெறுவதற்காக அவங்க முந்தைய வாழ்விடமான பூமிக்கு தான் வந்து வராங்க ஸோ இங்கே அவங்களுக்கு சந்ததிகள் இருக்காங்க இல்லையா அவங்க முறையாக மந்திரங்கள் உச்சரித்து சடங்குகள் செய்து எள்ளும் தண்ணீரும் இறைப்பதன் மூலமாக முன்னோர்களுக்கு தேவையான உணவும் தண்ணீரும் வந்து கிடைச்சி அவங்களுடைய பசியானது நீங்குது பசி நீங்கி திருப்தி வந்து அடையிறாங்க இதனால அவங்களுடைய மனம் மகிழ்ந்து தங்களுடைய சந்ததிகளை வாழ்த்தி அவங்க ஆத்மாக்கள் பார்த்தீங்கன்னா சாந்தி அடைகிறாங்க அமாவாசையில மொத்தம் மூன்று விரதங்கள் வந்து கடைபிடிக்கிறாங்க தர்பணம் திலாகோமம் பிண்ட தர்பணம் இது மூணுமே வந்து செய்வாங்க இதுல இறந்தபோது செய்யப்படக்கூடிய மகாசிராத்த காரியங்களை போல ரொம்ப ரொம்ப புண்ணியமானது அப்படின்னு சொல்லுவாங்க நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய புனித தலங்களுக்கு இவற்றையெல்லாம் சென்று செய்வது ரொம்ப விசேஷமானது குறிப்பாக காசி ராமேஸ்வரம் ஹரித்வார் போன்ற இடங்கள்ல எல்லாம் இந்த விசேஷமானது ரொம்ப ரொம்ப சிறப்பாக செய்வாங்க அதே போல இந்த இடங்களுக்கு சென்று நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கிறது இன்னுமே ஸ்பெஷலானது தான் அன்றைய தினம் முன்னர்களுடைய பெயரில் தானம் அளித்தீங்க அப்படின்னாலும் முன்னர்களுடைய ஆத்மா வந்து மகிழ்ச்சி அடையும் எவ்வளவு சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய முதல் அமாவாசையான தை அமாவாசை எப்போ வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை இன்னைக்கு வந்திருக்குங்க ஆனால் திதி கூடியதுனா ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு மணி பத்து நிமிடத்திற்கு வந்து துவங்குது ஜனவரி இருபத்தி ஒன்பது இரவு ஏழு மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரைக்குமே இந்த திதி காணப்படும் இந்த திதி பெருமாளுக்கு உரிய திருவோணம் நட்சத்திரத்தோடு சேர்ந்து வந்திருக்கு ஸோ அன்றைய தினம் புதன்கிழமை அப்படிங்கிறதுனால காலையில் ஏழு முப்பது மணிலேருந்து ஒன்பது மணி வரை நேரம் வந்து யமகண்டமாக இருக்குது பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை ராகு காலமும் வந்திருக்கு ஸோ இந்த நேரங்களையெல்லாம் தவிர்த்துட்டு நீங்கள் தர்ப்பணம் கொடுங்க பொதுவாக தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவங்க உச்சிக்காலத்துக்கு முன்னாடியே கொடுத்துருங்க அதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பானது ஸோ தை அமாவாசையை பத்தி நிறைய சிறப்புகளை எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் உங்களை யாருக்கெல்லாம் இந்த அமாவாசையில் கண்டிப்பா நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்ற எண்ணம் கமெண்ட் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் அதுவும் குறிப்பா தாய் தந்தையார் இழந்திருக்க மகன்கள் நிச்சயமாக உங்களுடைய கடமைகளை வந்து செய்யணுங்க இதனால நீங்க மட்டும் கிடையாது உங்களுடைய சந்ததியினரும் வந்து சிறப்பாகவே இருப்பாங்க சோ இப்படிப்பட்ட தை அமாவாசைக்கு அப்புறமா நிறைய மாற்றங்களை முதலராசி என்பர்களும் அவங்களுடைய வாழ்க்கையில வந்து பார்க்க இருக்காங்க பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் குறிப்பா அமாவாசைக்கு அப்புறமா ரொம்ப இருங்க அரசாங்க காரியங்கள் கூட நடந்து முடியும் கொஞ்சம் இருக்கணும் வழக்குகள் பாத்தீங்கன்னா சாதகமான போக்கான நிலையில தான் இருக்கும் அதனால உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்க போகுது அதை பற்றிலாம் நீங்க கவலைப்பட தேவையில்லை இந்த நாட்கள்ல எதிரிகள் கூட உங்ககிட்ட வந்து பணிந்து போவாங்க அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு கிரக அமைப்புகள் எல்லாம் இருக்கு ஸோ உங்கள் அப்படி ஒரு நல்ல ஒரு தன்மைகளானது ஏற்படும் இதன் மூலமாக மறைமுக ஆதாயங்களும் நீங்கள் வந்து பெறுவீங்க இதில் பராத அளவுக்கு பண வரவுக்கும் வாய்ப்புகள் இருக்குது மேலும் இந்த காலகட்டங்களில் சகோதரிகளோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எல்லாம் ஏற்பட்டு அப்புறம் தான் சரியாகும் ஸோ அவங்கக்கிட்ட அதிக அளவு வந்து கோவப்பட வேண்டாம் தாய்வழி உறவினர்களுடைய வருகை இந்த காலகட்டங்களில் இருக்குங்க ஸோ அதனால் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் ஏற்படும் அதுவும் குடும்பத்தில் மகிழ்ச்சியானது காணப்படும் திருமண முயற்சியில் இருக்கக்கூடிய ராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் திருமணமானது கைகூடி வரும் மேலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர் திடீரென செலவுகளானது ஏற்படும் இதனால் கடன் வாங்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் வந்து ஆள்படுவீங்க மேலும் உறவினர்களாலும் நண்பர்களாலும் மிகப்பெரிய ஆதாயம் இந்த டைமில் உங்களுக்கு இருக்குது ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க என்ன மாதிரியான உதவிகளை நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா திடீர் திடீரென அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் வந்து ஏற்படுறதுக்கும் சான்ஸ் இருக்குது ஆனால் கண்டிப்பாக இந்த மாதம் மிதனராசி என்பர்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணிக்காதீங்க ரொம்பவே கவனமாக இருக்கணும் வாகனத்தில் போகக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எச்சரிக்கையோடு வந்து இருப்பது நல்லது இந்த நாட்களில் தந்தையோடு அதிக அளவு கருத்து வேற்றுமைகள் எல்லாம் ஏற்படும் ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க மேலும் உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு எல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ அதிகாரிகளுடைய பாராட்டுக்களை பெற்று நல்ல சிறப்போடு நீங்க வந்து வேலை பார்க்க முடியும் ஒரு சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தடைப்பட்டு இருக்கக்கூடிய பதவி உயர்வு ஊதிய உயர்வு எல்லாமே வந்து கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குங்க தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் கொஞ்சம் சுமாரான பலன்கள் தான் வந்து பார்க்குவீங்க ஆனால் சக வியாபாரிகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இப்போ வந்து விலக ஆரம்பிச்சிடும் குறிப்பாக அரசாங்க வகையில் எதிர்பார்க்கக்கூடிய என்ன விதமான லைசன்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அது போன்ற விஷயத்துல தடை தாமதங்கள் எல்லாம் ஏற்படும் ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருங்க எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நடக்கக்கூடிய காலகட்டங்கள் எல்லாம் வரப்போகுது அதே போல் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இருக்கும் அதை வேலைக்கு போகக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உற்சாகம் அப்படின்றது பிறக்கும் ஸோ எதிர்பார்த்தபடி நிறைய சலுகைகள் கிடைக்கிறதுனால இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சிகளை எல்லாம் ஏற்படுத்தும் இவ்வளவு பலன்களையும் பார்த்தீங்கன்னா தை அமாவாசைக்கு பறவ ராசி என்பர்கள் வந்து அடைய போறீங்க இருப்பினும் கூட உங்களுக்கு இன்னும் வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக இருக்க நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்ய வேண்டிய கடவுளா முருகப்பெருமானும் மகாலட்சுமி தாயாரும் தான் இருக்காங்க ஸோ தினந்தோறும் கந்தசிருஷ்டி கவசத்தை பாராயணம் செய்ய முடியும்னா நீங்கள் பாராயணம் செய்யுங்கள் நல்லது சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்வதும் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாருக்கு நெதிபம் ஏற்றி வழிபாடு செய்வதும் உங்களுக்கு அட்டகாசமான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் ஸோ கண்டிப்பாக இந்த எளிமையான பரிகாரத்தை இந்த நாளில் நீங்கள் ட்ரை பண்ணி முழுவதுமாக நல்ல பலன்களை வந்து பெற்றுக்கோங்க இந்த பதிவுள்ள தை மாதத்தினுடைய சிறப்புகளை பற்றியும் அமாவாசையை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும் தெளிவாக முதலராசி அவர்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்க sama teman, -teman.